திமுக தலைவர் மு.க.ஸ்டாலினுக்கு துணிவிருந்தால் நேரடியாக மோதட்டும் என தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி சவால் விடுத்துள்ளார். உதகையில் அதிமுக நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் தியாகராஜனை ஆதரித்து முதலமைச்சர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். பழங்குடியின மக்களின் வாக்குகளை பெற படுகர் இன மக்களின் பாரம்பரிய உடையில் முதல்வர் பிரச்சாரம் செய்தார். அப்போது பேசிய அவர், உதகையில் அதிக அளவில் தொழிற்சாலைகளை கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். மேலும் மு.க.ஸ்டாலின் கூலிப்படையினரை வைத்து தன் மீது அவதூறுகளை பரப்பி வருவதாக விமர்சித்தார்.
நேரடியா அரசியல் மோதணும். ஆண் பிள்ளையா இருந்தா நேரடியா அரசியல் மோதணும் வழியா இப்படி கொல்லைப்புறத்தின் வழியா வந்து இனி எங்களை குற்றம் சுமத்தது ஒரு நாள் ஈடுபடாது. அது மட்டும் இல்ல, ஒரு முதலமைச்சர் இப்படி வீண் பழியை சுமத்துறாங்கன்னா சாதாரண மக்களுக்கு இருக்கிறீங்களே, நாளைக்கெல்லாம் அதிகாரத்துல ஆட்சி அதிகாரத்துல வந்தா நாட்டு மக்களை விட்டு வைப்பாங்களா? விட்டு வைப்பாங்களா சொல்லுங்க. ஆனா இவரெல்லாம் திட்டம் ஆட்சிக்கு வருவதெல்லாம் கொள்ளையடிப்பது தான், வேற எதுக்கு நாட்டு மக்கள் நன்மை செய்வதற்காக வருவது கிடையாது.
திறமையான பிரதமராக செயல்படும் மோடியை மக்கள் மீண்டும் வெற்றி பெற செய்ய வேண்டும் என கூறி தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வாக்கு சேகரித்தார். அதிமுக சார்பில் நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் தியாகராஜனை ஆதரித்து குன்னூரில் பழனிசாமி பரப்புரையில் ஈடுபட்டார். அப்போது பேசிய முதல்வர், திமுக சார்பில் நீலகிரியில் போட்டியிடும் ஆ. ராசா 2G வழக்கில் சிறைக்கு சென்றவர் என விமர்சித்தார். நீலகிரியில் தேயிலை விலை வீழ்ச்சியடைந்த போது தேயிலை விவசாயிகளுக்கு மானியம் வழங்கியது ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக அரசு என குறிப்பிட்டார்.